இந்த வருஷம் நம்ம எல்லாரும் ஆக்ஷன், த்ரில்லர், ரொமான்ஸ், ட்ராமா இப்படி பல வகையான படங்களை பார்த்துருப்போம். பட் நம்ம பார்த்த அந்த ஒரு சில ஃபீல் குட் மூவிஸ் தான் ஒன்ஸ் நம்ம அந்த படங்களை ரிமெம்பர் பண்ணாலே அந்த படங்களை பற்றியே ஒரு நாள் முழுக்க யோசிக்கிற அளவுக்கு வச்சிரும். அந்த வகையில் நிறைய ஃபீல் குட் மூவிஸை இந்த வருஷம் தமிழ் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ஒரு விதத்தில் கொடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ இந்த வீடியோவில் top 5 feel good Tamil movies of 2023 தான் பார்க்க போகிறோம். அண்ட் வியூவர்ஸ்க்கு ஒரு சின்ன ரிமைண்டர் என்னன்னா, இந்த பெரிய ஆக்டருடைய படம் ஏன் இல்லை, அந்த பெரிய ஆக்டருடைய படம் ஏன் இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. Because இந்த வீடியோவில் நான் லிஸ்ட் அவுட் பண்ண போகிற படம் எல்லாமே low budget as well as மக்களுடைய வாழ்க்கையோட ரொம்பவே கனெக்ட் ஆகக்கூடிய ஃபீல் குட் மூவிஸ் தான். ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற லிஸ்ட்டில் ஏதாவது ஒரு படத்தை இன்க்ளூட் பண்ணலாம் ஆர் எக்ஸ்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கருதுனாலோ அல்லது இந்த லிஸ்ட்டுடைய வரிசையை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். And let's get started. Number 5, Ramkumar Balakrishnan என்பவருடைய டைரக்ஷன்லையும் ஹரிஷ் கல்யாண், MS Bhaskar, Induja Ravichandran, Rama Rajendra, Prarthana Nathan இவங்களுடைய நடிப்புலையும் வெளியான பார்க்கிங் மூவி தான். ஒரு வீட்டுடைய கீழ் போர்ஷனில் MS Bhaskar and அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் அண்ட் மேல் போர்ஷனில் ஹரிஷ் கல்யாண் அண்ட் அவருடைய ஒய்ஃபும் ரொம்பவே ஹாப்பியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில் ஹரிஷ் கல்யாணுடைய ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. அந்த காரணத்துக்காக ஹரிஷ் கல்யாண் ஒரு கார் வாங்குறாரு. பட் அந்த வீட்டில் ஒரே ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. இதனால் எவ்வளோ ஒத்துமையாக இருந்தாங்க, இவங்களா சண்டை போடுறாங்க அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு MS Bhaskar and Harish Kalyan இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை வருது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட ப்ராப்ளம் சால்வ் ஆச்சா அப்படிங்கிறத ரொம்பவே யதார்த்தமான முறையில் வெளிப்படுத்தின படம் தான் இந்த படம். நம்பர் 4, விநாயக் சந்திரசேகரன் என்பவருடைய டைரக்ஷன்லையும் மணிகண்டன், மீதா ரகுநாத், ரமேஷ் திலக், ராய்ச்சல் ரபேகா இவங்களுடைய நடிப்புலையும் வெளியான குட் நைட் மூவி தான். தூங்கும் போது பயங்கரமாக கொரட்டை விடக்கூடிய ஹீரோ அண்ட் தன்னைத்தானே ரொம்பவே அன்லக்கியாக கருதக்கூடிய ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நியூ லைஃப் தொடங்குறாங்க. என்னதான் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஸ்மூத்தாக ஆரம்பித்தாலும் நாட்கள் போக போக இவங்க ரெண்டு பேரும் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள் கடைசியில் இவங்களை பிரிச்சுதா அல்லது அதற்கு மாறா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா அப்படிங்கிறது நம்ம எல்லார் மனசோடையும் ரொம்பவே ஈஸியாக கனெக்ட் ஆகும் விதத்தில் அமைஞ்சிருக்கும். நம்பர் 3, கணேஷ் கே பாபு அவர்களுடைய டைரக்ஷன்லையும் கவின், அபர்ணாதாஸ், மாஸ்டர் இளன் அர்ஜுனன், பிரதீப் ஆண்டனி இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த டாடா மூவி தான். காலேஜ் படிக்கும்போது ஹீரோ அண்ட் ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய லவ் ரிலேஷன்ஷிப் ஒரு எக்ஸ்டெண்டை கடந்தனால இவங்க ரெண்டு பேரும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. பட் பல குழப்பங்களுக்கு மத்தியில் இவங்க ரெண்டு பேரும் பிரிய நேரிடும் போது அந்த குழந்தைய ஹீரோவே வளர்க்க வேண்டிய சூழல் நேரிடுது. கவின் தன்னுடைய பையனை ரொம்பவே அழகாகவும் அற்புதமாகவும் வளர்த்துட்டு வரும்போது அவருடைய மனைவியை மறுபடியும் சந்திக்கிறாரு. அண்ட் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா அண்ட் அந்த குழப்பங்களுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த படம் வந்து சொல்லுது. நம்பர் 2, மந்திரமூர்த்தி அவர்களுடைய டைரக்ஷன்லையும் சசிகுமார், யஷ்பால் சர்மா, பிரீத்தி அஸ்ரானி, புகழ், அஞ்சு அஸ்ரானி அண்ட் மாஸ்டர் அத்வைத் வினோத் இவங்களுடைய நடிப்புலையும் வெளிவந்த திரைப்படம் தான் அயோத்தி.
அயோத்தியாவில் வசிக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய குடும்பத்தோட ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரிப்பு மேற்கொள்ளும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாரு அப்படின்னும், அண்ட் கடைசியில் அவருடைய குடும்பம் அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்தாங்களா அப்படிங்கிறதையும் இந்த காலத்துக்கு தேவையான ஒரு மிகச்சிறந்த சோஷியல் மெசேஜோட வெளிப்படுத்தியிருக்கும் அயோத்தி திரைப்படம். நம்பர் 1, SU Arunkumar அவர்களுடைய டைரக்ஷன்லையும் சித்தார்த், நிமிஷா சஜயன் அண்ட் பேபி சஹஸ்ரா ஸ்ரீ இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த சித்தா மூவி தான். அண்ணனை இழந்த சித்தார்த் அண்ணியவும் அண்ணனுடைய பொண்ணையும் ரொம்பவே அன்பாக பார்த்துக்கிறாரு. அண்ட் சித்தப்பா அப்படிங்கிறத தாண்டி அண்ணனுடைய பொண்ணு தன்னுடைய மகள் என்ற அளவுக்கு ஒரு பாண்டிங் வந்து அவங்களோட கிரியேட் ஆகுது. பட் அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு காணாமல் போகும்போது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ், என்ன மாதிரியான ஒரு ட்ராமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை அவர் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும், அந்த பொண்ணு கடைசியாக கிடச்சிதா அப்படிங்கிறது தான் இந்த படம் வந்து விளக்குது. இந்த ஸ்டோரியை நீங்கள் நிறைய படத்தில் பார்த்த மாதிரி இருந்தாலும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆக்டர்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ், சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கிற BGMs and music and directors touch, இந்த எல்லாமே வந்து இந்த படத்தை ஒரு மஸ்ட் வாட்ச் ஃபீல் குட் மூவியாக மாற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ கைஸ், நாங்கள் வரிசைப்படுத்தியிருக்கிற இந்த top 5 ஃபீல் குட் மூவிஸில் எது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சினிமா ஃபேன்ஸ்க்கு எஸ்பெஷலி ஃபீல் குட் மூவி ரசிகர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். And don't forget to subscribe to Tamil Updates Plus.